அருள்மொழி மணவாளனின் ஏஎம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர் ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி. அத்தியாயம் பதினான்கு. ஞாயிறு அன்று தன் மகளையும் மருமகனையும் குடும்பத்துடன் மறு வீட்டிற்கு வருவதற்கு அழைப்பதற்காக நேரில் வந்துவிட்டார் முத்துராமன். வந்தவரை வரவேற்று உபசரித்தாள் உமாபாரதி. ஜீவானந்திடம் மறுவீடு பற்றி கூற, இதெல்லாம் இப்ப அவசியமா என்று அமைதியாக கேட்டான். அதில் சற்று வருந்திய முத்துராமன், எல்லாம் முறைதான மாப்ள என்று சற்று தயக்கமாக கூறினார். சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் கொஞ்சம் லேட்டா வரேன். முதல்ல அத்தை கூட அவளை அனுப்பி வைக்கிறேன் என்றான் ஜீவானந்த். இல்ல மாப்ள, உங்க வேலையை முடிச்சுட்டு ஒண்ணு போலவே வாங்க, அப்பந்தான் நல்லா இருக்கும் என்றார் முத்துராமன். சரி, எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வர முயற்சி செய்றோம் என்று சொல்லிவிட்டு, நான் வயலுக்கு போறேன் என்று பொதுவாக சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். மரகதமும் ரெண்டு பேரையும் கண்டிப்பா சீக்கிரம் அனுப்பி வைக்கிறேன் என்று கூற, அவங்க மட்டும் இல்ல நீங்களும் வரணும் என்று கண்டிப்பாக கூறினார் முத்துராமன். நான் எதுக்குங்க என்று தயங்கிய மரகதத்தை, எல்லாரும் சேர்ந்து குடும்பமா வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும் என்று கூறினார் முத்துராமன். சரி, கண்டிப்பா வரேன் என்று சொல்லிவிட்டு, நீ அப்பா கூட பேசிட்டுருமா, எனக்கு கொஞ்சம் தொழுவத்துல வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு பின்னால் சென்று விட்டார் மரகதம். அவர் சென்றதும் தன் தந்தையின் அருகில் வந்து அமர்ந்து, அப்பா, மறு வீட்டுக்கு நாங்க வர்றதுல சித்திக்கு ஒன்னும் வருத்தம் இல்லையே. அவங்க என்ன ஏதாவது பேசினா பரவாயில்ல, நான் தாங்கிப்பேன். ஆனா என்ன வச்சு அவரை ஏதாவது பேசிட்டா என்னால தாங்கிக்க முடியாதுப்பா. அவங்களுக்கு விருப்பம் இல்லாம நான் அங்க வர்றது சரியா இருக்குமா என்று சந்தேகமாகவும் கவலையாகவும் கேட்டாள் உமாபாரதி. தன் மகளின் தலையை ஆதுரியமாக தடவி, இனிமேல் நீ அங்க வரும்போது உனக்கும் சரி மாப்பிள்ளைக்கும் சரி எந்த மரியாதை குறைவும் நடக்காதுமா, அதுக்கு நான் உறுதி தரேன், தைரியமா வா என்று அழைத்தார்.
அதன் பிறகு அன்றைய நாள் அப்படியே செல்ல அஞ்சலியை கவனிக்கும் பொறுப்பை முழுவதுமாக உமாவே ஏற்றுக்கொண்டாள். உமாவுடன் இருக்கும் நேரம் அஞ்சலிக்கும் மகிழ்வாக இருந்தாலும் தன் தோழிகளும் ஆசிரியரும் கூறியது அவ்வப்போது ஞாபகம் வந்து சற்று விலகியே இருந்தாள். வீட்டை ஒதுங்க வைப்பது, மாட்டுக் கொட்டகையை சுத்தம் செய்வது, சமையல் செய்வது என்று நாள் முழுவதும் ஏதாவது ஒரு வேலை உமாபாரதிக்கு இருந்து கொண்டே இருந்தது. மிகவும் மகிழ்ச்சியாகவே அனைத்தையும் செய்து கொண்டு இருந்தாள். அவளுக்கு இருக்கும் ஒரே கவலை அஞ்சலியின் விலகல் மட்டுமே. வீட்டில் மரகதம் மட்டும் அவளுடன் சகஜமாக பேசிக்கொண்டார். அஞ்சலி சில நேரங்களில் அவளுடன் ஒன்றினாலும் சில நேரங்களில் அவளை விலக்கினாள். உமா என்று ஒரு பெண் அங்கு இல்லவே இல்லை என்பது போல் ஜீவானந்தின் நடவடிக்கைகள் இருந்தது. மறந்தும் கூட அவளை நிமிர்ந்து பார்க்கவில்லை அவன். ஜீவானந்த் வீட்டில் இருக்கும் நேரம் முழுவதும் அஞ்சலி அவனுடனேயே இருந்தாள். அப்படியே அன்றைய நாள் செல்ல மறுவீடு செல்ல மறுநாள் விடிந்தது. எப்போது முத்துராமன் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று இதுவரை வாயை திறக்காமல் இருந்த ஜீவானந்த் ஞாயிறு அன்று வழக்கம் போல் அதிகாலையில் எழுந்து வயலுக்கு சென்று விட்டான். மரகதமும், இவ என்ன ஒண்ணுமே சொல்லாம போயிட்டான், எப்போ உங்க ஊருக்கு போகணும்னு தெரியலையே என்று உமாவிடம் குறைப்பட்டு கொண்டார். விடுங்கம்மா, அவங்க தான் அன்னைக்கே சொன்னாங்கல்ல, வேலையை முடிச்சுட்டு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அப்படி வர்றேன்னு, அதனால எப்படியும் வந்துடுவாங்கம்மா என்று பேசிக்கொண்டு வேலைகளை விரைவாக முடித்தாள். அஞ்சலியையும் குளிக்க வைத்து காலை உணவு கொடுத்து தயாராகிவிட்டு தானும் குளித்து தயாராகி ஜீவானந்த் வருகைக்காக காத்திருந்தாள். பத்து மணி அளவில் புல்லட் சத்தம் கேட்டது. அஞ்சலி, ஐ அப்பா வந்துட்டாங்க, நம்ம தாத்தா வீட்டுக்கு போலாம் என்று துள்ளி குதித்தாள். அஞ்சலியின் இந்த செயல் உமாபாரதிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தன் தந்தையை தாத்தா என்று அவள் கூறியது கண்டு ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. அஞ்சலியை அணைத்து கொண்டு மரகதத்தை பார்த்தாள். மரகதமும் நான் தான் சொன்னேன்ல என்ற பாவனையில் உமாவை பார்த்து கொண்டு இருந்தார். மரகதமும் உமாவும் பேசிக்கொள்ளும் பொழுதெல்லாம் அஞ்சலியை கூட நெருக்கமா பழக மாட்டேங்கிறா. வருத்தப்பட்டு கொண்டே இருந்த உமாவை போக போக உன்கிட்ட அன்பா நல்லா பழகுவா, கவலைப்படாத என்று ஆறுதல் படுத்தி கொண்டே இருப்பார். அதே போல இன்று தன்னை ஏற்காவிட்டாலும் தன் தந்தையை தாத்தா என்று ஏற்றுக்கொண்டு அவரின் வீட்டிற்கு செல்வதை மகிழ்வதில் உமாபாரதிக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
வீட்டிற்கு வந்த ஜீவானந்த் மூவரும் தயாராகி இருப்பதைக் கண்டு மரகதத்திடம், குளிச்சுட்டு வந்துடுறாத்த என்று கொல்லைப்புறம் சென்று விட்டான். குளித்துவிட்டு வந்ததும் உமாபாரதி எடுத்து வைத்திருந்த காலை உணவை உண்டுவிட்டு மூவரையும் ஆட்டோ பிடித்து அனுப்பிவிட்டு தன் புல்லட்டில் பின் தொடர்ந்தான். கால் மணி நேரத்தில் முத்துராமனின் வீட்டு வாசலில் ஆட்டோவும் புல்லட்டும் வந்து நின்றது. வண்டி சத்தம் கேட்டதும் வேகமாக வெளியே வந்த முத்துராமன் அனைவரையும் அன்புடன் வரவேற்றார். ஆட்டோவிற்கு பணத்தை கொடுத்துவிட்டு தன் மகளின் கையை பிடித்துக்கொண்டு முன்னால் நடந்த ஜீவானந்தை வரவேற்ற முத்துராமன், ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க மாப்ள என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் திரும்பி அல்லி என்று குரல் கொடுத்தார். அவர் குரல் கொடுத்த அடுத்த மறுநிமிடம் அங்கு ஆரத்தி தட்டுடன் வந்து நின்றார் அல்லிராணி. ஆரத்தி தட்டுடன் வந்து நின்ற தன் சித்தியை கண்டு ஆச்சரியம் அடைந்த உமா விழி விரித்து அப்படியே நின்று விட்டாள். உறைந்து போன உமா பாரதியை, மாப்பிள்ள பக்கத்துல வந்து நில்லுமா என்று தந்தையின் குரல் சுயநிலைக்கு கொண்டு வந்தது. மெதுவாய் வந்து அஞ்சலியின் மறுகையை பிடித்து கொண்டு நின்றாள் உமா பாரதி. மூவரையும் ஆரத்தி எடுத்து உள்ளே வரும்படி அழைத்த அல்லிராணி மரகதத்தையும் வாங்க என்று சொல்லிவிட்டு ஆரத்தியை வெளியே கொட்டிவிட்டு வந்தார். வீட்டிலிருந்த உமாவின் தம்பி, தம்பி மனைவி, தங்கை, அவளது கணவன் என்று அனைவரும் தன்னுடன் சகஜமாக பேசுவதைக் கண்டு மேலும் ஆச்சரியமாக அமர்ந்திருந்தாள் உமாபாரதி. சித்தியின் மாற்றத்திற்கான காரணம் உமாபாரதிக்கு தெரிய வருமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.